வேண்டுதல் நிறைவேற நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேண்டியிருப்பாங்க. அது நடக்குதா நடக்கலையா அப்படின்னு பார்த்தாக்கா, நானும் வேண்டிக்கிட்டே தான் சார் இருக்கேன், ஆனால் வந்து சிலது நடக்குது சிலது நடக்க மாட்டேங்குது. சரி, இப்படி வேண்டுதல்கள் நிறைவேறதற்கு சரணாகதி ரொம்ப முக்கியம். ஒன்றி போக வேண்டும், ஊன்றி நிற்க வேண்டும். சும்மா ஜஸ்ட் ஏதோ கடமைக்கு செஞ்சோன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பலன்களே கிடைக்கும். செய்கிற பரிகாரங்கள் நமக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். அன்போடு பார்ப்பாங்க, வரத்தோடு பார்ப்பாங்க. அங்கே தான் பிரதோஷம். ஆயுள் காலம் வரைக்கும் நம்ம அதை செய்யலாம். எதிரியின் சூழ்ச்சி நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. ஆனால் உங்களோட உழைப்பு வெற்றி அடைய வேண்டும். எந்த விதமான தங்கு தடைகள் இல்லை இருக்கக்கூடாதுன்னு. ஸோ யாரோ சொன்னாங்க, எதுக்கோ சொன்னாங்க, ஐயோ அவர் சொல்லிட்டாரே செஞ்சுவோம் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கை மனதிலும் இருக்க வேண்டும். வேண்டி நிற்கும் பொழுது சரணாகதியோடு இந்த மாதிரியான சில பரிகாரங்களை செய்யும் பொழுது அவங்களுக்கு ஈஸியாக சில விஷயங்கள் தடங்களின்றி நடக்கும். அனைத்து சித்தர்களும் அவங்களுக்கு வழிவகை செய்வார்கள். நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வங்கள் எல்லாமே நமக்கு முழு ஆசீர்வாதத்தை தரும். ஒவ்வொரு பிரதோஷத்துலையும் பண்ணலாம். அதேமாதிரி பௌர்ணமி, அமாவாசை, பிர கிரகண காலங்கள் அழகாகவே செய்யலாம். அதேமாரி வெள்ளிக்கிழமையில செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது தான் மற்ற நாளை விட. இந்த இது மாதிரி ஸ்பெஷல் டேஸில் செய்யும் பொழுது அதீத சக்தியாக கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் சரி சரிவர நடக்கலை, இல்லை நான் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது, நான் வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன், அதுக்கான பலன் கிடைக்கலன்னு சொல்லவங்களாம் இது மாதிரி பயன்படுத்தினாலே வழிவகுத்தாலே சூப்பராக இருக்கும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. அதுவும் பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேண்டுதல் நிறைவேற நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேண்டியிருப்பாங்க. அது நடக்குதா நடக்கலையா அப்படின்னு பார்த்தாக்கா, நானும் வேண்டிக்கிட்டே தான் சார் இருக்கேன், ஆனால் வந்து சிலது நடக்குது சிலது நடக்க மாட்டேங்குது. பரிகாரங்கள் நிறையா பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நடக்குது அப்படிம்பாங்க. அந்த ஏதோ நடக்குதுன்னு சொல்லாமல் சரணாகதியோடு செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே வெற்றியை பெறும். இறைவனோடு இறைவன் சிந்தனையோடு அவர் முன்றாக நம் நின்று மனதார விளக்கோடு அகல் விளக்கோடு அகவிளக்கோடு சேர்ந்து வேண்டுதல் செய்தோம் என்றால் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் இந்த பிரதோஷ காலங்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிவனோடு அவன் கண்ணோடு பேசும் விதியோடு பேசினால் எல்லாம் நலமே. அதான் அந்த விதி, இந்த ஃபார்முலா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரதோஷம் அப்படின்னு கேட்டிங்களா, ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நம்ம நூற்றி எட்டு மிளகை எண்ணி கையில் எடுத்துகிட்டு போயிடணும். நூற்றி எட்டு மிளகை வந்து நம்ம கையோடு எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிகவும் சிறப்பு. அதேமாரி வந்து வில்வம், வில்வத்தை என்ன பண்ணணும்னு கேட்டால் மூணு வில்வம், அதாவது பீஸ் பீஸாக இருக்குது பார்த்தீங்கன்னா அதுமாதிரி எடுத்துக்கலாம். இல்லை ஒரே தண்ணில் மூணு இலை இருக்கும், அப்படி கூட எடுத்துகிட்டு போயிடலாம். இப்படி நூற்றி எட்டு மிளகை நம்ம கையோடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி வீட்லேயே நம்ம முன்னாடி என்ன பண்ணோம், உட்காந்துட்டு நூற்றி எட்டு மிளகை நம்ம என்ன பண்ணுறோம், ஓம் அப்படியே எடுத்து கவுண்ட் பண்ணி இன்னொரு தனியாக எடுத்து முடிச்சு போட்டு வச்சுக்கணும். இல்லைன்னா கையில் எடுத்து வச்சுக்கணும். ஒவ்வொரு மிளகையும் எடுத்து சொல்லும் பொழுது நம்ம ஓம் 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 அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு எடுத்து வச்சிடணும். இந்த மிளகு நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், சிவன் கோயிலுக்கு பிரதோஷம் அன்னைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா கையில் நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு எடுத்து வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு அந்த நூற்றி எட்டு மிளகு டெய்லி ஒன்று ஒன்று ஓம் சொல்லியே மென்று சாப்பிட வேண்டும். அப்போது நாக்கு வன்மம், சிவ வன்மம் எல்லாம் நடக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு வேண்டுதல் பண்ணுறீங்க, உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் பெருகும், உங்களோட அகல் விளக்கு சுடராக எரிந்து எரிய தொடங்கும். இப்போ பாருங்கள், அவ்வளோ வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கான அந்த நூற்றி எட்டு மிளகும் அழகாக டெய்லி ஒன்று ஒன்று மென்று சாப்பிட்டாலே போதுமான விஷயம். பிரதோஷ காலங்களில் பிரதோஷத்துலேயே அந்த கோவிலுக்குள்ளேயே அந்த மூணு வில்வத்தை மென்று சாப்பிட்றணும், அவ்வளோதான். இந்த மென்று சாப்பிட்டுட்டு நீங்கள் அந்த மிளகை வீட்டுக்கு எடுத்து வந்து தான் டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட ஆரம்பிக்கிறீங்க. ஓம் சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தாலே போதும், உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கும், தீயது நீங்கும், திருஷ்டிகள் நீங்கும். அது இல்லாமல் மாறாக ஓம் என்ற ஓங்கார சக்தி உள்ளே பெருகும். அதான் சொல்வாக்கும் செல்வாக்கும் எல்லாம் நடைபெற பிரதோஷம் ரொம்ப முக்கியம். பிரதோஷ காலங்களில் ரொம்ப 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 செய்ய வேண்டிய விஷயமானது இந்த விஷயம். சரி, இப்படி வேண்டுதல்கள் நிறைவேறதற்கு சரணாகதி ரொம்ப முக்கியம். ஒன்றி போக வேண்டும், ஊன்றி நிற்க வேண்டும். அப்படின்னா கான்சன்ட்ரேட்டாக சரணாகதியாக ஒரே இடத்துல நின்று வேண்டணும். சும்மா ஜஸ்ட் ஏதோ கடமைக்கு செஞ்சோன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பலன்களே கிடைக்கும். செய்கிற பரிகாரங்கள் நமக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். அதே மாதிரி சரணாகதியோடு இருக்க வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும். இந்த அன்பை மட்டும்தான் கடவுள் எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கைகள், அதே மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய செய்வினைகள் எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை. நம்மளை நினைக்கிறாங்களா அன்போடு, அந்த பார்வையை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. கருணையோடு பார்ப்பாங்க, அன்போடு பார்ப்பாங்க, வரத்தோடு பார்ப்பாங்க. அங்கே தான் பிரதோஷம். பிரதோஷத்தை அன்னைக்கு சிவனை நம்ம வேண்டி நிற்கும் பொழுது அங்கே அருளோடு பொருளோடு வரமும் சேர்ந்து வரும். அப்போ வராத வரனும் வந்து சேரும். கல்யாணம் ஆகாதவங்க, வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, இதெல்லாம் பிரதோஷத்தை அன்னைக்கு சிவனை நேராக பார்த்து கை கோப்பி நந்திகிட்ட ஃபஸ்ட்டு வேண்டிடணும். அப்ளிகேஷன் ஃபார் நந்தி, நந்தி நந்தியோட காதலியோ இல்லை அவரை பார்த்தோ ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் போட்டிருங்க. ஏன்னா அவர் தான் மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்மிட்டர், அதாவது சிவனுக்கும் அவங்களுக்கும். அப்புறம் சிவனை பார்த்துட்டு இதுமாரி நந்தியார்கிட்ட சொல்லிட்டேன், ஐயா உங்கள்கிட்டையும் சொல்கிறேன், நீங்கள் தயவுசெய்து என்னுடைய வாழ்க்கையில் வெளியேற்றுங்கள் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு சரணாகதியோடு அன்றைக்கி இந்த கோயிலை சுற்றி வந்துட்டு வாங்க. ஒவ்வொரு பிரதோஷம் அன்னைக்கும் நம்ம போய் இது மாதிரி செய்யலாம். நூற்றி எட்டை நம்ம எந்த எத்தனை வேணாலும் கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த பிரதோஷம் போகிறோம் நூற்றி எட்டு கொண்டு வந்து வச்சுக்கிறோம், அடுத்த பிரதோஷம் போகிறோம் நூற்றி எட்டு கொண்டு வந்து வச்சுக்கிறோம். நான் சொல்கிறது மிளகு, ஐயோ நிறையா சேர்ந்துக்கிட்டே வருதுன்னு நினைக்காதீங்க, ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஆயுள் காலம் வரைக்கும் நம்ம அதை செய்யலாம், எடுத்துக்கலாம். நார்மலான மிளகுக்கும் ஓம் சொன்ன அந்த மிளகுக்கும் மிகப்பெரிய காரம் உண்டு, அதிகாரம் உண்டு, சிவனின் பார்வை உண்டு, அருள் உண்டு, பொருள் உண்டு. இதுதான் வந்து ஓலைச்சுவடியில் அழகாக சொல்லியிருக்காங்க. பிரதோஷ காலங்களில் நம்ம வேண்டியது வேண்டியதுபடி சொல்வாக்கும் செல்வாக்கும் நம்ம ஆசைப்பட்டது நடக்கணும், தைரியமாக இருக்கணும், நம்மளை சுற்றி பாதுகாப்பாக இருக்கணும், எதிரியின் சூழ்ச்சி நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. ஆனால் உங்களோட உழைப்பு வெற்றி அடைய வேண்டும், எந்த விதமான தங்கு தடைகள் இல்லை இருக்கக்கூடாதுன்னு மனசார வேண்டிக்கிட்டாலே போதுமான விஷயம். ஆக வேண்டுதல் எதுவும் நடைபெறவில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு உங்களோட வேண்டுதல் எந்த கோயிலுக்கு எந்த சாமிக்கு பண்ணாலும் அது கண்டிப்பாக காரியபலித்தமாகவே இருக்கும். ஆக நம்பி கை வைக்க வேண்டும், அவ்வளோதான் நான் சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ யாரோ சொன்னாங்க, எதுக்கோ சொன்னாங்க, ஐயோ அவர் சொல்லிட்டாரே செஞ்சுவோம் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கை மனதிலும் இருக்க வேண்டும். அதனால தான் அகல் விளக்கோடு அகவிளக்கை எப்பொழுதும் சேர்க்க சொல்லுவேன். ரெண்டு ஒளியும் சேரும் பொழுது அங்கே எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்க ஒரு கோயிலில் ஒரு டங்குன்னு ஒரு மணி அடிக்கும் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி நம்ம உள்ள கோயிலில் ஒரு மணி அடிக்கும், சிவனிடத்தையும் இருக்கக்கூடிய மணி அடிக்கும். இரண்டு ஒளியும் சேர்ந்தால் மகா சக்தி உருவாகும். அதான் அந்த நாள் பிரதோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிற எத்தனை வகையான சக்திகள் வந்து ஒரே இடத்துல கூடியக்கூடிய இடம். உங்களுடைய அழுக்குகளை நீக்கும், அவ்வளோ அழகாக நீக்கும், தடைகளை உடைக்கும். இதான் பிரதோஷ காலங்களில் கோயில்களில் கூட்டம் நிற்கிறதுக்கு காரணம். முன்னாடி பிரதோஷம்னா என்னன்னே தெரியாது, இப்போ தான் தெரிய வந்திருக்கு, மக்களுக்கு புரிய வந்திருக்கு. எல்லாம் போய் பிரதோஷத்தை அன்னைக்கு சிவன் கோயிலில் வேண்டி நிற்கிறார்கள். வேண்டி நிற்கும் பொழுது சரணாகதியோடு இந்த மாதிரியான சில பரிகாரங்களை செய்யும் பொழுது அவங்களுக்கு ஈஸியாக சில விஷயங்கள் தடங்களின்றி நடக்கும். இதுதான் நம்மளுடைய பண்பாடு, இதுதான் அந்த காலத்துலேயே செஞ்சு வந்திருக்காங்க. அதனால் பிரதோஷ காலங்களை மிஸ் பண்ண வேண்டாம். அந்த காலத்தில் நம் களத்தை, நம்மளுடைய வளத்தை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை இறைவனிடத்தை முன்னிறுத்தி வைக்கணும், அதை சரணாகதியோடு வைக்கணுங்கிறது தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அன்போடு இது நடந்தே தீரும், என் வாழ்க்கையில் வெளி வெளிச்சம் வந்தே தீரும்னு நினைச்சாலே போதும், அனைத்து சித்தர்களும் அவங்களுக்கு வழிவகை செய்வார்கள். நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வங்கள் எல்லாமே நமக்கு முழு ஆசீர்வாதத்தை தரும். இப்படி இந்த காரியங்கள் பரிகாரங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ காலங்களில் செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை மற்ற நாளில் செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை, பௌர்ணமி, அதேமாதிரி வெள்ளிக்கிழமையில தாராளமாக செய்யலாம். மற்ற நாள்களையும் செய்யலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் அதிக சக்தி கிடைக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு டைரக்ட் லைவ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். மற்ற காலங்களில் கண்டிப்பாக செய்யலாம். இதை ஐயோ இந்த நான் இது மிஸ் பண்ணிட்டேன், முன்னாடி நம்ம பண்ணியிருக்கலாமா, ஒவ்வொரு பிரதோஷத்துலேயும் பண்ணலாம். அதேமாதிரி பௌர்ணமி, அமாவாசை, பிர கிரகண காலங்கள் அழகாகவே செய்யலாம். அதேமாரி வெள்ளிக்கிழமையில செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது தான் மற்ற நாளை விட. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யணுமா, மற்ற நாளையும் செய்யலாமா, செய்யக்கூடாதுன்னா மற்ற நாளையும் அழகாக செய்யலாம். இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸில் செய்யும் பொழுது அதீத சக்தியாக கிடைக்கும். ஏன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய இல்லை நூறு நூற்றம்பது தாண்டி இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி நேரம் தான் பிரதோஷ காலம். அதே மாதிரி தான் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி காலம் ஃப்ரீக்வன்சி ஹையஸ்ட்டாக இருக்கக்கூடிய நேரம். ஸோ அதனால் அந்த காலத்தில் செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்ற நாளில் செய்யக்கூடாதுலாம் ஒன்றுமே கிடையாது, எப்போ வேணாலும் செய்யலாம். இறைவனை ம சரணாகதியோடு எப்போ வேணாலும் அவங்க நம்மளுடைய வேண்டுதலை வைக்கலாம். அதில் முன்ன பின்ன ஆகுது பார்த்தீங்களா, குறைபாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் தீர்க்கக்கூடிய நாள் தான் இந்த பிரதோஷ காலம். அதனால் உங்களுடைய வேண்டுதல்கள் சரி சரிவர நடக்கலை, இல்லை நான் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது, நான் வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன், அதுக்கான பலன் கிடைக்கலன்னு சொல்லுவாங்களா, இது மாதிரி பயன்படுத்தினாலே வழிவகுத்தாலே சூப்பராக இருக்கும். தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.